நெய்வேத்தியம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் நம்மளோட யூடியூப் சேனலில் இன்றைக்கு எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப முக்கியமான முருகப்பெருமானுக்கு உகந்ததாக விளங்கக்கூடிய, நமக்கிட்ட இருக்கிற பண கஷ்டங்கள், நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க, இந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் பங்குனி மாத உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு வர்ற பங்குனி உத்திர பெருவிழா அப்படின்னு சொல்கிற அன்னைக்கு நம்ம இருக்கிற விரதத்தை பற்றி தான் இதில் நம்ம நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி உத்திரம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஏன் உகந்ததாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி உத்திர நாளன்று தான் முருகப்பெருமான் தெய்வானையை மணம் புரிந்ததாக நம்ம சொல்லப்படுகிறது. திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையை மணந்த கோலத்தில் சுவாமி காட்சி தருவார். சரிங்களா? இந்த நல்ல நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமான்கிட்ட நம்ம வேண்டிக்கும் போது நமக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும், நமக்கு இருக்கிற திருமண தடையும், நமக்கான அரசு வேலை, ஒரு முக்கியமான வேலை, இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். சரி வாங்க, பங்குனி உத்திரம்னா என்னன்னு பார்க்கலாம். பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி சேர்ந்து வர்றதான் நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல பங்குனி உத்திரம், பௌர்ணமி இந்த மூணை பற்றியுமே பார்க்கலாம். இந்த மூணோட சிறப்பும் பார்க்கலாம். அதாவது ஒரு வருடம், நம்ம தமிழ் வருடம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பனிரெண்டு வருடங்களில் இறுதியான மாதம் அப்படி என்னன்னு சொல்லுவோம்னா பங்குனி மாதம். சரிங்களா? அடுத்து உத்திர நட்சத்திரம். இருக்கிற நட்சத்திரத்திலேயும் ரொம்பவும் உயர்ந்ததாக கருதப்படுற நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். ஏன் இந்த உத்திர நட்சத்திரம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியாக யார் விளங்குறாங்க அப்படின்னா சூரிய தேவர். அனைத்து லோகங்களுக்கும் ஒழிக்கக்கூடிய ஒளி கொடுக்கக்கூடியவர் தான் யாரு? சூரிய தேவர். அந்த சூரிய தேவர் தான் இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக இருக்கிறாரு. சரிங்களா? இந்த உத்திர நட்சத்திரக்கும் காரணமாக யார் இருக்கா அப்படின்னா, எந்த தெய்வம் யார் இருக்காங்க அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சமாக இந்த உத்திர நட்சத்திரம் இருக்குது. அப்போ உங்களுக்கு சூரியனோட ஒளியுமே மிகச்சிறந்த செல்வங்களை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி அம்சமாக இருக்கக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரம் தான் உயர்ந்த நட்சத்திரமாக சொல்கிறாங்க. இந்த பங்குனி மாதமும் உத்திர நட்சத்திரமும் நிறைமதி, அதாவது முழு மதியாக விளங்கக்கூடிய பௌர்ணமியும் சேர்ந்து வரதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் எல்லா பதிவுகள்லையும் சொல்கிறதான், விரதம் அப்படிங்கிறது உபவாசம், சாப்பிடாம இருக்கிறது. அதாவது நீங்கள் என்னைக்கு விரதம் இருக்கிறீங்கோ, அதாவது பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு நாள் முன்பாக இரவிலிருந்து உணவை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நியதி. சரிங்களா? இப்போது ஒரு நாள் முன்னாடி இருந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம சாப்பிடாம இருக்கோம். அடுத்த நாள் என்ன பண்ணுவோம், சுவாமியை வேண்டிட்டு அடுத்த நாள் இரவு ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். சரிங்களா? நான் எப்போவுமே சொல்லுவேன், சுவாமி என்ன பண்ண கிடையாது, நம்மளை இந்த மாதிரி தான் விரதம் இருக்கும்னு சொல்ல கிடையாது. சரிங்களா? அதனால் முடியாதவங்க தயவு செய்து சாப்பிட்டுட்டு, சுகர் பேஷண்ட் இருக்கீங்க, பிபி பேஷண்ட் இருப்பீங்க, எல்லாருமே இருப்பீங்க, குழந்தைகள் இருப்பீங்க, பெரியவங்க இருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு என்ன ஆகாது, டெய்லி நமக்கு செட் ஆகாது. உபவாசம் இருக்கும்போது நம்மளோட உடல்நிலையை பொறுத்து தான் நம்ம விரதம் இருக்கணுமே தவிர உடலை எக்காரணத்தை கொண்டு நம்ம வருத்தக்கூடாது. சரிங்களா? உடம்புல அதுவாட்டுக்கு போகணும். ஏன்னா உடம்புல என்ன வேணும், உயிரானது தங்குற அளவுக்கு. யோகிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உடம்புல உயிர் தங்குறதுக்காக மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. அவங்க உடம்பு மெலிஞ்சிருக்கும், அதுக்கு காரணம் அதுதான். அந்த உடம்புல உயிர் இருக்கணும், அதுக்காக தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம அப்படி, நமக்கு எத்தனை வேலை இருக்குது, எத்தனை டென்ஷன் இருக்குது, அவன் பேச்சை கேட்குறதா இவன் பேச்சை கேட்குறதா அப்படின்ட்டு ஏகப்பட்ட டென்ஷன் நமக்கு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி அந்த ஒரு நாள் விரதம் இருக்கும்போது இந்த உணவை குறைச்சிக்கிட்டு உலகாயத்தில் இருக்கிற கெட்ட விஷயங்கள் எதையும் மனசுக்குள்ளே ஏற்றிக்காம சுவாமியை நினைச்சு இருக்கிறதுக்கு பேர் தான் இந்த பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் வர விரதம். சரி, இப்போ நான் சொல்லிட்டேன், இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி சாமி வழிபாடு பண்ணுறது, வீட்டில் என்ன பண்ணுறது, இல்லை கோயிலுக்கு போய் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்படின்னா முதல்ல வீட்டில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா சுவாமி நல்லா வேண்டிட்டு, எப்போவும் சொல்கிறது தான், நல்லா வீட்டு பூஜை ரூம் எல்லாம் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு, ஏற்கனவே விரதம் இருந்துட்டு அன்றைக்கு இரவு நல்லா பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, முருகரை ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை முருகன் திருவுருவச் சிலையாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, முருகன் திருவுருவச் சிலையாக இருந்தால் அன்னைக்கு நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா பாலாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையில் நேரமாக அன்னைக்கு பங்குனி உத்திரம் அப்படின்னா காலையில் நேராக எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அபிஷேகத்தை நீங்கள் நீங்கள் பணமாகவும் இருந்தாலும் சரி, இல்லை பாலாகவே இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வச்சு சுவாமிக்கு அங்கே என்ன பண்ணிடுவாங்க, அபிஷேகம் பண்ணிடுவாங்க. பங்குனி உத்திரத்தில் அபிஷேகம் அப்படின்னா முருகன் பெருமானுக்கு நடக்கக்கூடிய பாலாபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. சரிங்களா? அந்த பாலாபிஷேகம் பண்ணி நீங்கள் விரதம் இருந்து விரதத்தை முடிக்கும்போது சுவாமி உங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் நீங்கள் என்னென்ன நிறைவேற்ற என்னென்ன கேட்குறீங்களோ எல்லா விதமான செல்வங்களையும் சுவாமி தருவார். முருகப்பெருமானுக்கே உண்டான சிறப்பு அப்படின்னா வாழ்த்திய தெய்வங்களுக்கு மத்தியில் தன்னை வைதாரையும் வாழ வைக்கும் தெய்வம் ஒன்று உண்டெனில் அது முருகப்பெருமான் மட்டும்தான். முருகப்பெருமானை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம நிறைய கோரிக்கை வைப்போம். நம்ம நார்மலாக எல்லாருமே என்ன பண்ணுவோம், சுவாமிகிட்ட போய் பேசுவோம், எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும்னு கேட்போம். ஆனால் முருகப்பெருமான்கிட்ட கேட்கும் போது எப்படி கேட்கணும்னு தெரியுமா? நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் கேட்டாலும் சரி, நீங்கள் எது ரொம்ப ஆசைப்பட்டு எது ரொம்ப நடக்கும்னு எது ஹையஸ்ட்டாக இது நடக்குமானே தெரியல அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட கேட்கணும். ஏன்னா முருகப்பெருமான் என்ன பண்ணுவார்னா அதைத்தான் முதல்ல நிறைவேற்றுவார். சின்ன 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 சாக்லேட்டை தூக்கி கொடுத்துட்டு பெரிய கேக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன வராது, ஆசை வராது. அந்த பெரிய கேக்கு தான் நமக்கு என்ன வேணும், முதல்ல வேணும். அந்த மாதிரி தான் சுவாமி நமக்கு தருவார். நீங்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது எது தலையாயதோ அதெல்லாம் தான் முருகப்பெருமான் என்ன பண்ணுவார், முதல்ல நிறைவேற்றுவார். அதனால் கண்டிப்பாக கல்யாணமாகாதவங்க யாராவது இருந்தாலுமே நல்லா முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்தில் வர பங்குனி உத்திரத்தை நீங்கள் நல்லா மனமாற வேண்டிட்டு முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருங்க. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு திருமணமாகும். நீங்கள் அரசு வேலை இந்த மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த விரதம் இருங்க, சரிங்களா? இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் சகல சம்பத்துகளும் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும், சரிங்களா? இதுபோல் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.